நீங்கள் ரெடி சொன்னதும் ஆரம்பிக்கிறோம் டியா அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள் இன்றைய தினம் பத்திரிகையாளர் கூட்டத்தில் முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சட்டமன்ற கட்சி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொதுச் செயலாளர் காத்தியாயினி அவர்கள் ஆகியோர் இந்த பத்திரிகையாளர் கூட்டத்திலே இணைந்திருக்கிறார்கள் முக்கியமான விஷயம் என்னவென்றால் நாளைய தினம் ஒரு சர்வ கூட்டம் மாநில அரசு நடத்துகிறது பொதுவாக சர்வ கூட்டம் நடத்துகிறோம்னு சொன்னால் இதனுடைய அஜெண்டா ஒன்று ரெண்டு மூணு என்ன விஷயங்கள் என்பது பற்றி அந்த கூட்டத்திலே விவாதிக்கிறோம் என்று சொல்லி அழைப்பு இருக்க வேண்டும் ஆனால் வரிசையா ஆளுங்கட்சி அதனுடைய கருத்துக்கள் பல்வேறு விஷயங்கள் நீட்டிலிருந்து ஆரம்பிச்சு யூஜிசியோட விதிகள் அது எங்களுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறத கொண்டு வந்து ஒரு செட் அஜெண்டா இன்ன பர்பஸுக்கான கூட்டம் இது அப்படிங்கிறது அந்த கம்யூனிகேஷனில் இல்லை ஸோ இது பர்பஸ்லெஸ் பொலிட்டிக்கல் கேம்பெயினுக்காக கூட்டப்பட்டிருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி உணர்கிறது உண்மையாக அதுதாங்கிற காரணத்தினால தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டத்தில் பங்கு பெறுவதில்லை என்று நாம் முடிவு செய்திருக்கிறோம் அது மாத்திரமல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் இந்திய ஜனநாயக கட்சி போன்ற கட்சிகளும் தாங்கள் அந்த கூட்டத்தில் பங்கு பெறுவதில்லை என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள் ஆகவே இது ஒரு குறிக்கோளற்ற மத்திய அரசை தாக்குகின்ற ஒரு ஃபோரமாக தான் தெரியுது காரணம் என்ன மத்திய அரசாங்கம் டீலிமிடேஷன் பற்றி ஏதாவது அறிவிப்பு கொடுத்துருக்கமா இல்லை தேர்தல் கமிஷன் ஏதாவது இது பற்றி குறிப்பிட்டிருக்கிறதா அறிவித்திருக்கிறதா இல்லை மேதகு ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்ற கூட்டத்தில் பேசும்பொழுது டீலிமிட்டேஷன் பற்றி எதுவும் அறிவித்திருக்கிறார்களா இல்லை கற்பனையில் சொல்லப்போனால் வீட்டில் குழந்தை ராத்திரி தூக்கத்தில் திடீர்னு அழும் ஏமா எதுக்கு அழகிறேன்னு கேட்டால் டீச்சர் அடிச்சுவிட்டாங்கன்னு ஸோ அது தூக்கத்தில் அந்த குழந்த டீச்சரை அடித்ததாக கனவு கண்டிருக்கு அந்த மாதிரியாக கனவு கண்டு ஏந்து உட்காந்துக்கிட்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கார் இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கான பர்பஸ் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையிலே அது ஒன்றும் புதிய கல்விக் கொள்கை இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபொழுது கொண்டு வரப்பட்டதில் திரு கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அதில் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கும் மாற்றங்கள் எப்படி வந்திருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கூட்டணி அரசாங்கம் இருந்த காலகட்டத்தில் கூட ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரை ஒன்று லோக்கல் லாங்குவேஜ் உள்ளூர் மொழி மாநில மொழி ரெண்டாவது ஆங்கிலம் மூணாவது ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் அப்படி தான் இருந்தது ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு அதில் திரு கஸ்தூரங்கன் அவர்கள் தலைமையில் கமிட்டி அமைச்சு அது சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கு என்ன மாற்றம் உள்ளூர் மொழி ஆங்கிலம் அடுத்து எனி ஒன் ஆஃப் தி இந்தியன் லாங்குவேஜஸ் இந்திய மொழிகள் ஏதேனும் ஒன்று இதில் ஹிந்தி எங்கே வந்திருக்கு இவங்க திருப்பி பழைய பஞ்சாங்கத்தை தூக்கிட்டு வந்து ஹிந்திங்கிறாங்க ஏன் இன்றைக்கி காலையில் மாண்பும அவர்களோ அல்லது அவர் குடும்பத்தினர் கவிஞர் கனிமொழி போன்றவர்கள் இன்றைக்கி என்ன விளக்கம் சொல்கிறாங்க அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி சிலபஸ் தமிழ்நாட்டில் பொது ஊடக நண்பர்கள் மூலமாக பொதுமக்களுக்கான தகவலே என்ன இன்று அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கையை விட தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது இந்த தேசிய கல்வி கொள்கையில் அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆயிரத்தி அறநூறுக்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்களில் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரை மொத்தமாக சிங்கிள் டிஜிட்டில் ஸ்டூடெண்ட்டு ஒரு ஸ்கூலில் ஒரு ஸ்டூடெண்ட்டு ஆனால் ரெண்டு வாத்தியார் பாடம் சொல்லி கொடுக்க ஒருத்தர் தலைமை ஆசிரியர் ஒருத்தர் அந்த மாதிரி தான் அரசு பள்ளிகள் இயங்கி கொண்டு இருக்கிறது இதுக்கெல்லாம் தீர்வு இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குது இதை கன்சால்டேட் பண்ணி அதுக்கு போக்குவரத்துக்கு குழந்தைகளுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு எப்படி ஏன்னா இந்த பள்ளிக்கூடத்தை மூடக்கூடாது அதற்காக ஆகவே இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஒட்டு மொத்தமாக மும்மொழிக் கொள்கை அதில் ஹிந்தி அப்படின்னு ஒரு பொய்யான நேரேட்டிவ் செட் பண்ணாங்க இன்றைக்கி மக்கள் வீதிக்கு வீதி கேட்குறாங்க சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூலில் அது இப்போ ஒன்று நாலாயிடுத்துன்னு தகவல் அந்த ஸ்கூலில் நீங்கள் மூணாவது லாங்குவேஜ் ஹிந்தி ஆர் சான்ஸ்க்ரிட்னு தானே வச்சுருக்கீங்க இந்த மாதிரியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நான் ஏற்கனவே நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இது அறிக்கை கொடுத்துருந்தேன் நாற்பத்தெட்டு பள்ளிகள் திமுக முன்னணி தலைவர்கள் துரைமுருகன் அவர்கள் குடும்பம் அற்காடு வீராசாமி குடும்பம் டி ஆர் பாலு குடும்பம் நீங்கள்லாம் நடத்துகிற பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி ஸ்கூல் இன்றைக்கி காலையில் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கார் அது சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இருக்குது நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணலனு நான் கேட்குறேன் வாட் ஹெல்தி ரீசன் யூ ஹவ் சோசன் சிபிஎஸ்சி ஏன் நீங்கள் சமச்சீர் கல்வி உங்களுக்கு கலைஞர் மீது கருணாநிதி குடும்பத்துக்கு ஸ்டாலின் குடும்பத்துக்கு மரியாதை இல்லைங்க அவர் கொண்டு வந்தார் சமச்சீர் கல்வி ஆனால் உங்கள் குடும்பம் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஏன் இல்லை இந்த கேள்வி மக்கள் கேட்க ஆரம்பித்த காரணத்தால் இன்றைக்கி இந்த தூக்கத்திலிருந்து கனவு கண்டது மாதிரியா டீலிமிடேஷன் அப்படின்னு டீ இதை பொறுத்தவரை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அது எந்த தென்னிந்திய மாநிலங்களும் தெளிவாக சொல்லியிருக்கார் கோயம்புத்தூரில் இது பற்றி அவர் பேசும்பொழுது எந்த மாநிலமும் அதனுடைய விகிதாச்சாரம் பாதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பி என்ன கேள்வி இந்த கூட்டத்தை இட் இட்ஹஸ் பிகம் இன்ஃப்ரக்சுவஸ் நாளைக்கு நடக்கிற கூட்டம் எந்த பலனும் இல்லாத ஒரு சாதாரண இது என்னன்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் அதில் எந்த அரசியல் கட்சியும் நான் வந்து பேர் சொல்ல விரும்பலை விடக்கூடாது அவங்க ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண பார்க்குறாங்க நடக்காத பொய்யான ஒரு விஷயத்தை வைத்துக்கிண்டு கற்பனையான விஷயத்தை வச்சுக்கிண்டு அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கோம் நாளை தினம் இது பற்றி ஒரு வெப்சைட்டே உருவாக்கி கையெழுத்து இயக்கம் நாளையிலிருந்து துவங்கி தொண்ணூறு நாட்களுக்கு மக்களை நேர சந்தித்து இங்கே பாருங்கள் ரெண்டு விதமான கல்வியே தனியார் நடத்துகிற ஸ்டாலின் குடும்பம் நடத்துகிற டிஆர் பாலு குடும்பம் நடத்துகிற துரைமுருகன் குடும்பம் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஹிந்தி சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுப்பீங்க ஆனால் அரசு பள்ளியில் ஏதாவது ஒரு இந்திய மொழி நான் கேட்குறேன் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு சதவீதம் மொழி சிறுபான்மையினர் இருக்காங்க அவர்கள் ஏற்கனவே முதலமைச்சருக்கு எழுதியிருக்காங்க எங்கள் தாய்மொழியாக இருக்கிற தெலுங்கு கன்னடம் மலையாளம் போன்ற மொழிகளை எங்கள் குழந்தைகள் படிக்கிறதுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது இந்த சமயத்தில் நான் ஒரு விஷயத்தை ரீகால் பண்ண விரும்புகிறேன் முன்னாள் முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவர் சொன்னார் ஒரு குழந்தை தெலுங்கு படிக்கணும்னு கேட்டாலும் அதுக்கு அரசாங்கம் ஏற்பாடு செய்து தர வேண்டியது அவர்கள் கடமை அரசாங்கத்தின் கடமைன்னு ஆகவே அந்த மாதிரி பெருந்தலைவர் காமராஜரவர்கள் கல்வி கண் திறந்து அவர் வந்து ஒரு கருத்து செட் பண்ணியிருக்கார் அதையும் படிக்கப்படாது இப்போ என்னுடைய அருமை நண்பர் வைகோ இருக்கார் அவர் பேர குழந்தை இல்லை கொள்ளு பேர குழந்தை நான் தெலுங்கு படிக்கணும்னு சொன்னால் படிக்க படிக்கலாம் அதனால் இவர்கள் அனாவசியமாக இல்லாத பிரச்சனையை வந்து ஹிந்தி பிரச்சனை போகி ஆஃப் ஹிந்தி இம்போசிஷன் கிளப்பியிருக்காங்க ஆகவே தமிழக மக்கள் இதை புரிந்து கொண்டு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த ஃபால்ஸ் அண்ட் நேரேட்டிவ் கான்ஸ்பிரசியை மக்கள் முறியடிப்பார்கள் நம்புறேன் ஒரு ஒரு நிமிஷம் வாங்க ஊடக சகோதரர்கள் உங்களை எத்தனை பேர் வந்து நே நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய சர்வ கட்சி கூட்டத்திற்கான அழைப்பிதழ் நான் பார்த்தேன்னு சொல்லக்கூடிய சொல்லுங்கள் நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அதில் என்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது எதுக்காக அந்த கூட்டம் அழைக்கப்பட்டிருக்குது ஏற்கனவே மரியாதைக்குரிய ராஜா அவர்கள் எல்லா விஷயங்களும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க செய்து ஊடக நண்பர்கள் சர்வ கட்சியைச் சேர்ந்தவர்கள் நாளைக்கு யாரெல்லாம் அந்த கூட்டத்திற்கு போக வேண்டுமென்று முடிவெடுத்திருக்கின்றார்களோ விரும்புகின்றார்களோ அவர்கள் அரசின் தரப்பிலிருந்து அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அழைப்பிதழை முழுமையாக நீங்கள் மீண்டும் படியுங்கள் அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கின்றது ஏதாவது ஒரு விஷயத்தை முழுமையாக இதை எதிர்த்து இதற்காக அவர்கள் குறிப்பிட்டது போல அப்படி எதுவுமே குறிப்பிடப்படவில்லை அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக போராடுவதற்கு தயாராக கூடிய ஒரு கூட்டமாக அந்த கூட்டத்தை கூட்டுகின்றார்கள் ஒரு கிளர்ச்சிக்கு அவர்கள் அனைவரையும் தயாராக்குகின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த காலகட்டங்களில் ஆட்சிக்கு வருவதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன என்ன தந்திரங்களை எல்லாம் கைப்பற்றினார் கடைபிடித்தார்களோ அதே தந்திரங்களை மீண்டும் கொண்டு வரக்கூடிய வகையில் தமிழக மக்கள் மத்தியில் எட்டு கோடி தமிழர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திணிப்பதற்காக அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டமாகத்தான் நாளைய கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம் நாளைய கூட்டம் நடைபெறும்போது என்னுடைய வேண்டுதல் எங்களுடைய வேண்டுதல் நாளை நடக்கக்கூடிய உங்களுடைய கூட்டத்திலே திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அவருடைய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கூட்டணி கட்சி சாராத அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் நடத்துகின்றார்கள் என்கின்ற பட்டியலை தயவு செய்து நாளைய தினம் தமிழக முதல்வர் அவர்கள் அங்கே சமர்ப்பிக்க வேண்டும் அதோடு கூட நாளைய கூட்டத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அந்த அத்தனை பள்ளிக்கூடங்களையும் நாங்கள் மூடுகின்றோம் என்கின்ற ஒரு முடிவினை அவர்கள் எடுப்பார்களா சாதாரண அடிமட்டத்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியைத்தான் நாங்கள் பயிற்று கொடுப்போம் என்கின்ற நிலையில் அவர்கள் இதுவரைக்கும் வந்தது கிடையாது கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் அழிக்கப்பட்டிருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு துவங்கி இன்று வரைக்கும் இங்கே தமிழ் அழி அழிக்கப்பட்டது இலங்கையிலே தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள் இதான் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததுடைய திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி இல்லாத காலத்திலும் இருந்த காலத்திலும் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஆகையினால நாளை நடக்கக்கூடிய கூட்டம் இது நல்லதற்கான கூட்டம் அல்ல இது ஒரு கலவரத்தை தூண்டுவதற்காக அவர்கள் கூட்டக்கூடிய கூட்டமாகத்தான் நான் கருதுகின்றேன் கேரல் நாங்கள் வந்து கேரளா மாநிலத்தினுடைய அருகாமையில் இருக்கக்கூடியவங்க கன்னியாகுமரி மாவட்டம் இதே போல் வேலூர் அந்த எல்லா இடங்கள்லையும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் கிடையாது மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் கிடையாது தமிழ் முழுக்க முழுக்க தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மலையாளம் பேசுகிறார்களா இல்லையா தெலுங்கு பேசுகிறார்களா இல்லையா மற்றவங்களை யாரையும் வெறுக்கிறாங்களா இல்லையா யாரையும் வெறுக்கிறது கிடையாது இவர்கள் அதை பயிலுகிறார்கள் விருப்பப்பட்டு பயிலுகிறார்கள் அப்படி விருப்பப்பட்டு பெரியவர்கள் பயிலும் போது விருப்பப்பட்டு குழந்தைகள் ஏன் படிக்கக்கூடாது ஆப்ஷன்லயா உடுத்தாதானேங்க விருப்பப்பட்டு குழந்தை எடுத்துக்கணுன்னு நினைக்கிது அதை படிக்கணும்னு அப்படின்னா அது வந்து சிஸ்டத்துல கொண்டு வந்தா தானே எடுத்துக்க முடியும் இல்லைன்னா நீங்க பேசக்கூடாது படிக்க கூடாதுன்னு குறவலையை நெருக்குவது போல் தானே அதைத்தான் நாம சொல்றோம் அவர்கள் நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு எதையும் திணிப்பதற்கு இல்லை என்பதை அங்கே பேசுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நீங்க வேகப்படுறதுல அர்த்தம் கிடையாது நீங்க அஜெண்டாவே தெளிவா இல்லையங்க யூ டாக் ஃப்ரம் நீட் யூஜிசி யூஜிசி ரூல் எல்லாம் இன்னைக்கு வந்ததா அது இருக்கு ஆவே அது எல்லாத்தையும் பத்தி எதுவும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அந்த வார்த்தையே பயன்படுத்தப்பட்டிருக்கு அந்த மாண்புமிகு முன்னாள் மாநில தலைவர் சொல்லியிருக்கார் கிளர்ச்சி என்கின்ற வார்த்தை அந்த கடிதத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு ஆகவே இந்த அரசாங்கத்தின் நோக்கம் கல்வியை கலவரமாக்க வேண்டும் என்கின்ற தீய நோக்கத்தோடு நாளைக்கு கூட்டம் கூட்டப்படுகிறது இப்ப நம்முடைய விஷயம் வந்து இதுதான் கல்வியை கலவரமாக்காதே ஆக்காதே அவ்வளவுதான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நாளைக்கு அழைப்பு வந்திருக்கோம் நினைக்கிறேன் சர்வ கட்சி கூட்டத்தை உங்களை அழைச்சிருக்காங்களா நேரடி ஒளிபரப்புக்கு வாங்கன்னு கூப்பிட்டு நேரடி ஒளிபரப்புக்கு நேரடி ஒளிபரப்புக்கு உங்களை கூப்பிட்டு இருக்காங்களா யாரெல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க சொல்லுங்க சொல்லுங்க சார் உங்களை யாரெல்லாம் கூப்பிட்டு இந்த அளவுக்கு நீங்க அச்சப்படக்கூடாது அரசாங்கத்துக்கு அனைவருக்கும் சமமான கல்வி அனைவருக்கும் சமமான கல்வி இதில் எந்த பாகுபாடு பார்க்க கூடாது வசதி படைத்தவன் வசதி படைக்காதவனுக்கு கூடிய பாகுபாடு இருக்கக்கூடாது அதிகாரம் படைத்தவன் அதிகாரம் படைக்காதவன் என்பது பாகுபாடு இருக்கக்கூடாது எல்லா வீட்டுக் குழந்தைக்கும் சமமான கல்வி பாஜக நாளைக்கு நீங்க அங்க போய் நெருங்கி பார்த்துட்டு வாங்க அரசு